ஓ, பிக் பாஸுக்கு கோவம் தான் இப்படி தான் வந்து இருக்குமா? திவ்யாவும் சாண்ட்ராவும் ஆடாத ஆட்டமாக ஆடினாங்க. ஆனால் என்ன வேணாலும் தப்பு பண்ணலாம், கடைசியாக என்ன சொல்ல போகிறானுங்க, ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லுவாங்களா? சரி சொல்லிட்டு போட்டோம், அதுக்கப்புறம் நான் ஜெயிலுக்கு போகணுமா, சரி போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் சாண்ட்ரா அவர்களும் திவ்யா அவர்களும் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. என்ன நீங்கள் அசிங்கப்படுத்துனீங்க, ஏற்றுக்கிட்டேன். என் வீடு அசிங்கப்படுத்தினா சும்மா இருப்பேனா? பூண்டு தோலை போடுறீங்க, குப்பையை கொட்டுறீங்க, அதை அட்லீஸ்ட் க்ளீனாவது பண்ணலாம்ல, அப்படியே விடுவீங்களா நீங்கள்? சரி வாங்க, உங்களுக்கு இன்றைக்கி வைக்க போகிறோம் பாருங்கள் ஆப்பு அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் வச்சாரு பாருங்கள் திவ்யாவுக்கும் சாண்ட்ராவுக்கும் ஆப்பு. அப்படி இப்படி ஆப்பு இல்லை, வாழ்க்கையிலே மறக்க முடியாத அளவுக்கு ஒரு ஆப்பை வந்து வச்சுட்ருக்காப்புல நம்மளுடைய பிக் பாஸ் அவர்கள். இதுக்கு முன்னாடிலாம் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னா டேரெக்டாக ஜெயிலுக்கு போயிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். இப்போல்லாம் அப்படி கிடையாது. இந்த வீட்டுடைய வேலையை அவங்க ரெண்டு பேர் தான் செய்யணும். அதுவும் இந்த நாள் முழுக்க செய்யணும். சமைக்கிறது, பாத்ரூம் கழுவுறது, துடைக்கிறது, எல்லா வேலைகளும் அவங்க தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு சரியான தண்டனையை வந்து கொடுத்துருந்தாப்புல. அதுவும் திவ்யா அவர்களுக்கும் சாண்ட்ரா அவர்களுக்கும். ஸோ இது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம பேப்பர் ரவுடி சரி இவங்க தான் இப்படியெல்லாம் பண்ணி தண்டனை வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சா பிரஜன் வேற விக்ரமை பிடிச்சி உன்னை காலி பண்ணிருவேன், செஞ்சு விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி வச்சிருக்காப்புல. அப்புறம் இந்த வீட்டுக்குள்ள நெய் இருக்கிறதே ஒரு அமானுஷம் மாதிரி தான் வந்து தோணுது. ஏன் அப்படின்னா அந்த நெய் அப்படின்னு சொல்லி யாரு கேட்டாலையும் அது மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாக போய் முடியுது. இதுக்கு முன்னாடி 2-3 சண்டைகள் வந்துருந்துச்சு, அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கும் ஒரு சண்டை வந்துருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நெய்க்கெல்லாம் அடிச்சுப்பாங்களா அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் இன்றைய நாளில் நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அண்டு இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமித் பார்கவ் அவர்களும் விக்ரம் அவர்களும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அமித் அவர்களுக்கு என்ன ஃபீலிங் ஆயிடுச்சு அப்படின்னா, காலையில் மார்னிங் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் வந்து கொடுத்தாங்க. ஸோ அதில் வார்டன் யார், ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் யார், ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடிய வாத்தியார் யார் அப்படின்ற மாதிரி ஒரு 3 கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. அதில் ஹீரோவாக நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஓட் பண்ணது வந்து கமருதீனை வந்து ஓட் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் எபிசோடில் வரல. ஓகே, இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக இன்க்ளூட் பண்ணி நான் சொல்கிறேன். அப்போ தான் நான் என்ன கான்டெக்ட் சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அமித் அவர்களுக்கு செம்மையாக வந்து ஒரு மாதிரி காண்டாயிடுச்சு. ஏன் அப்படின்னா எல்லாருமே பிரச்சனை சொல்கிறாங்க ஹீரோ அப்படின்னு சொல்லி, இந்த பக்கம் கமருதீனை வந்து சொல்கிறாங்க, ஸ்ட்ரிக்டான வார்டன் அப்படின்னா அது திவ்யா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி ஹீரோயின் அப்படின்னு சொன்னாக்கா அரோரா பேரெல்லாம் கூட வந்து சொல்கிறாங்க. நம்மளை யாருமே சொல்லலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒன்று அவரை பாசிட்டிவாவது அப்ரோச் பண்ணியிருந்துக்கணும், அதுவும் பண்ணல. நெகட்டிவாவது ஏதாவது சொல்லியிருந்துருக்கணும், அதுவும் சொல்லலை. ஸோ அதனால் அமித்துக்கு பயங்கரமாக ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் விக்ரம் கிட்ட உட்காந்து சொல்லிட்டு இருக்காரு, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு வந்து புரியல, நான் இம்பேக்டை க்ரியேட் பண்ணுறேனா இல்லையா, இந்த கேமுக்குள்ளே நான் இருக்கேனா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக புரியவே மாட்டேங்குது. ஏன்னா பிரஜன் அவர்களுக்கு என்னென்னமோ சொல்கிறாங்க, கமருதீனுக்கு வந்து சொல்கிறாங்க, பார்வதிக்கு எத்தனையோ விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க.
ஆனால் என்னை பற்றி யாருமே வந்து எதுவுமே வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கனா இல்லையா, இல்லை இந்த என்னுடைய ப்ரெசன்ஸ் வந்து இவங்களுக்கெல்லாம் ஃபீல் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நான் பிளாங்காக வந்து உட்காந்துட்ருக்கேன். இவ்வளோவும் நம்மளுடைய பார்வதி இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து என்கிட்ட எத்தனையோ விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. அவங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணியிருக்கேன். சூப்பர்ண்ணா, என் மைண்டுக்குள்ளே இப்படியெல்லாம் இருந்துச்சு, நீங்கள் உங்ககிட்ட பேசுகிறதுக்கு அப்புறம் ஓகேண்ணா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்க கூட எதுவுமே வந்து என்னை பற்றி கன்சர்ன் கூட பண்ணல, எதுவுமே சொல்லலை அப்படின்றது ரொம்ப வருத்தமாக இருக்குது எனக்கு. இது என்ன நோக்கி போகுது அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற மாதிரி அமித் அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக அவருடைய பாயிண்ட் வந்து வேலிடான ஒரு பாயிண்ட். அதுக்கு வந்து விக்ரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க, இங்கே ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா கூட ஊதி பெருசாக்கிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கான ரெகக்னைசேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் தெளிவாக பண்ணாலே போதும். நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம விக்ரம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அமித் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காரு. அடுத்ததான் நாமினேஷன். கண்டிப்பாக இந்த வாரத்தில் அவங்க பண்ண அலப்பறைக்கு திவ்யா அவர்களையும் சாண்ட்ரா அவர்களையும் தான் போட்டு குத்து குத்துன்னு குத்த போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சது. ஆனால் அதுலேயும் கொஞ்சம் ஓட்டெல்லாம் பிரிஞ்சுது. ரம்யா மேலே கொஞ்சம் பிரிஞ்சுது, கனி மேலே கொஞ்சம் பிரிஞ்சுது. பட் இருந்தாலும் அதிகப்படியான வாக்குகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்ட்ரா அவர்களுக்கு தான் வந்து விழுந்தது. மோஸ்ட் ஆஃப் the comments என்னவா இருந்துச்சு அப்படின்னா, சாண்ட்ரா வந்து நல்லா என்டர்டெயின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே வந்து பண்ணல. அவங்களுடைய டீமை சரியாக லீட் பண்ணல. அவங்களுடைய டீமுக்குள்ளே ஏகப்பட்ட குழப்பங்கள். அதுக்கான காரணம் வந்து இந்த கேப்டன் தான். அதே போல் இந்த கேப்டன் ஆகிய சாண்ட்ரா சரியில்லை அப்படின்னு பல விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்ட்ரா மீது ஒஸ்ட் பர்ஃபார்மராக தேர்ந்தெடுத்திருந்தாங்க. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கனியக்காவுக்கு ஒரு 4-5 ஓட்டுகள் வந்து விழுந்துச்சு. அதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திவ்யா அவர்களுக்கு அதிகப்படியான வாக்குகள் வந்து விழுந்தது. அண்ட் ஒரு சிலர் வந்து ரம்யாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாக்குகளை வந்து செலுத்தியிருந்தாங்க. குறிப்பாக வினோத் அவர்கள், அதுக்கப்புறம் விஜே பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா அவங்க பெருசாக வந்து ஒன்றும் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து பண்ணல, என்டர்டைன்மெண்ட்லாம் வந்து பண்ணல, அவங்க லீடருக்கான எந்த குவாலிட்டியுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில ரீசன்ஸை சொல்லி ரம்யா அவர்களையும் நாமினேட் பண்ணியிருந்தாங்க. இப்படி ஓட்டிங்ஸ் எல்லாம் முடிக்கும் போது நல்லா டிசைட் ஆகிடுச்சு, சாண்ட்ரா அவர்கள் தான் வந்து கண்டிப்பாக ஜெயிலுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி. பட் ரெண்டாவது கட்டமாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை கனி அவர்கள் வந்து வந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ராவுக்கு வந்து வந்துடுச்சு. ஆக்சுவலாக அந்த இடத்துல வந்து ஓவர் ரியாக்ஷன் தான் வந்து பண்ணியிருப்பாங்க சாண்ட்ரா அவர்கள். ஏன்னா கனி அவர்களோட நான் ஜெயிலுக்கு போயிட்டேன் அப்படின்னா கனி பேசி பேசி என்னை சாவடிச்சிரும், என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியல, திவாகரும் கனி அவர்களும் வந்து ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்திருந்தால் நான் என்ன பண்ணியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்து அப்படியே ஏதோ கொலை குற்றம் பண்ண மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க பார்வதி கிட்ட. அப்போ பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை கமருதீன் கிட்டேயும் பிரஜன் கிட்டேயும் அவங்க ஒரு கையில் வந்து எடுத்திருந்திருக்கலாம், ஓட்டிங்ஸை வந்து மாற்றிருந்தாக்கா இங்கே வேறு மாதிரி ஒரு சீனே வந்து நடந்திருக்கும். ஒன்று திவ்யாவும் இன்னொரு ஆளும் வந்து போயிருக்கலாம், இல்லை நீங்களும் கனியும் போயிருக்கலாம், இல்லை நீங்களும் ரம்யாவும் வந்து போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ கனி பேரை சொன்னாவே வந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்ட்ராவுக்கு ஒரு பர்சன் கூட வந்து பிடிக்க மாட்டேது. ஐயோ என்னெல்லாம் முடியாது அவங்க கூடலாம் கொடுத்து நடத்துறதுக்கு, என்னால் முடியாது, திவாகருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் தெரியல அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க. அண்ட் திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா வாண்டடாக வந்து என்ன வந்து ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. சாண்ட்ராவும் அதுதான் மனசுக்குள்ளே வந்து வச்சுட்டு இருந்தாங்க. அண்ட் வெளிப்படையாக சொல்லவும் ஆரம்பித்தாங்க. ஏன்னா ஜெயிலில் போய் கனிக்கிட்ட மாட்டிக்கிறத விட திவ்யா கிட்டே வந்து இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து இருந்தது. அண்ட் திவ்யாவுக்கும் நம்ம சாண்ட்ரா கூடயே இருந்துடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து இருந்தது. ஸோ அதனால தான் சாண்ட்ரா அவர்கள் வந்து திவ்யாவை சொல்லியிருப்பாங்க, திவ்யா வந்து சாண்ட்ரா வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கான சில ரீசன்ஸையும் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்த பிரஜன் அவர்களும் அதுக்காக தான் திவ்யாவை சொல்லியிருப்பாங்க, சாண்ட்ரா அவர்களையும் வந்து சொல்லியிருப்பாங்க மறுபடியும் மறுபடியும். ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் ஜெயிலுக்குள்ளே போகணும் அப்படின்றது தான் இவங்களுடைய 3 பேருடைய பிளானாக வந்துருந்தது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளானை போட்டு எக்ஸிக்யூட்டும் பண்ணிட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பிக் பாஸ் அவர்கள் பார்த்துக்கிட்டே தான் வந்திருக்காப்புல. அவர் என்ன தக்காளி தொக்கா சொல்லுங்க பார்க்கலாம். உடனே வச்சார் பாருங்க ஒரு ஆப்பு. என்ன ஆப் அப்படின்னா எப்ஜே அவர்களை எழுப்பி நிப்பாட்டி இவங்க ஒஸ்ட் பர்ஃபார்மராக இருக்காங்க, போய் ஸ்டோர் ரூமில் போய் யூனிஃபார்ம் எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க வச்சு, அதுக்கப்புறம் இவங்க இன்றைய வீட்டு வேலைகள் அனைத்தும் செய்யணும். அவங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒஸ்ட் பர்ஃபார்மராக ஆகிட்டாங்க, அவங்க ஆசைப்பட்ட மாதிரி ஜெயிலுக்கு வந்து போயிட்டாங்க. ஸோ அதனால் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை வேலைகளும், பாத்ரூம் கிளீனிங், கிச்சன் கிளீனிங், கிச்சனில் சமைக்கிறது, அதே மாதிரி வந்து கிளீனிங், மொத்தமாக மாப்பு போடுறது அப்படின்னு சொல்லி எல்லா வேலைகளும் அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரமான ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்தாப்புல நம்ம பிக் பாஸ் அவர்கள். அதை கேட்ட உடனே ஒரே ஷாக்கு திவ்யாவுக்கும் சாண்ட்ராவுக்கும், ஐயையோ என்னடா இப்படி பண்ணிட்டாரே அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இவங்க யோசிச்சு வச்சது என்ன அப்படின்னா, ஓகே எப்படி இருந்தாலும் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர்லாம் நம்மளை தூக்கிடுவாங்க, அதுக்கடுத்தா ஜெயிலில் போடுவாங்க, அப்புறம் ஜாலியாக அரட்டை அடிச்சுக்கிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு எந்த விதமான ப்ரெஷரும் இல்லாமல் டென்ஷனும் இல்லாமல் அழகாக படுத்துக்கலாம் ஜெயிலில் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் அடித்தார் பாருங்கள் ஒரு ஆப்பு. ஏன்னா டேய் ஜெயிலுக்கு போகிறது எவ்வளோ பெரிய குற்றம், அதை நாங்கள் சொன்னோம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லா வேலைகளும் வந்து செய்யுங்க, அதுவும் விக்ரமுடைய தலைமையில் செய்யுங்க, அவங்கள வந்து நீங்கள் மேற்கோள் காட்டுங்க, என்ன வேலை செய்யணும் எப்படி செய்யணும் அப்படின்றதெல்லாம் அவங்கள நீங்கள் வேலை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி விக்ரமை வேறு வந்து பார்த்திங்கன்னா கூட விட்டுட்டாங்க. ஸோ அதனால் விக்ரமுக்கு செம்ம happy, thank you Bigg Boss, thank you Bigg Boss அப்படிங்கிற மாதிரி வந்து ஆயிட்டாங்க. அடுத்ததான் இந்த டாஸ்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் விக்ரம் போய் தனியாக உட்காந்து அழுதுட்டு இருப்பாரு. என்னடா இந்த மனுஷன் அழுதுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சுபிக்ஷா போய் பார்க்கும்போது அப்போ வந்து விக்ரம் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, பிக் பாஸ் அவர்கள் இப்படி அப்ரிஷியேட் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, அதனால ஆனந்த கண்ணீர் வருது அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் சொல்லியிருப்பாப்புல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியானாவை பற்றி வந்து சொல்லியிருப்பாங்க. வியானா அவர்கள் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மராக ஒரு சிலரை வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. பட் ஃபஸ்ட்டு வந்து சொன்னது வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள் தான். ஏன்னா அவங்க பெருசாக என்டர்டைன் பண்ண மாதிரி தெரியல, பெருசாக வேலை செஞ்ச மாதிரி வந்து தெரியல. ஸோ அதனால் அவங்கள நான் ஒஸ்ட் பர்ஃபார்மரில் தூக்குறேன். ஏன்னா எத்தனையோ தடவை நான் நின்று நின்று கூப்பிட்டு கூப்பிட்டு வந்து பார்த்துருக்கேன் க்ளீன் பண்ணுறதுக்காக. ஆனால் யாருமே இது வரைக்கும் காது கொடுத்து கூட என்னை வந்து கேட்டதே இல்லை, ஒரு தடவை கூட வந்து பார்த்ததே இல்லை. ஸோ அதனால் நான் ஒஸ்ட் பர்ஃபார்மராக விக்ரம் அவர்களை வந்து நான் தேர்ந்தெடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்போ பிக் பாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, விக்ரமை நாமினேட் பண்ண முடியாது, ஏன்னா அவர் தலைவர் போட்டிக்கு வந்து பங்கு கொள்ள போறாரு, ஸோ அதனால் வேற ஆளை சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே செம்ம நோஸ்கட் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் வியானா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு 2 ஆட்களை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்காக ஆனந்த கண்ணீர் வந்து விட்டுருப்பாப்புல. அதுக்கும் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருடைய வாயை நம்ம வந்து அடைக்க முடியாதுல்ல, யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசினால எனக்கும் ஒரு பயம் வந்து இருக்கும், யாருனாலும் என்னனாலும் பேசுகிறாங்க, ஆனால் என்னால் பேச முடியல. ஆனால் பிக் பாஸ் அவர்கள் இவ்வளோ பெரிய காம்ப்ளிமெண்ட் கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன காம்ப்ளிமெண்ட் கொடுத்துருப்பார் அப்படின்னா, எப்படி உங்களுடைய டீமை வழிநடத்தி வெற்றி பெற வச்சிங்களோ அதே போல் இவர்களையும் வேலை வாங்குங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரை சொல்லியிருப்பாங்க இல்லையா, ஒஸ்ட் பர்ஃபார்மராக இருந்த திவ்யா அவர்களையும் சாண்ட்ரா அவர்களையும். ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர தாட்ஃபுல்லாக வந்து அவருக்கு வந்து இருக்குது. அண்ட் ரொம்ப எமோஷ்னலாகவும் வந்திருக்கு. ஃபஸ்ட் டைம் இப்படி ஒரு விஷயம் வந்து எனக்கு வந்து நடக்குது, ஸோ அதனால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆனந்த கண்ணீர் வந்து விட்டுட்டு இருக்காப்புல விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள். ஏன்னா ஒரு வேலை கிடைக்கும் போது, ஒரு வேலையை நம்ம பண்ணும்போது அதுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை அப்படின்றது ஒன்று இருக்குல்ல, நம்மளை ரெகக்னைஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு ஒன்று இருக்குதுல்ல, அந்த விஷயம் கிடைக்கும்போது கண்டிப்பாக கண்ட்ரோல் இல்லாமல் கண்ணீர்கள் வரதான் செய்யும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா விக்ரம் அவர்கள் இன்றைக்கி உணர்ந்திருக்காரு. ஸோ அதனால தான் பயங்கரமாக கண்ணீர் விட்டு அழுதாரு. அடுத்ததாக விக்ரமுடைய வேலை என்ன அப்படின்னா, திவ்யா அவர்களையும் சாண்ட்ரா அவர்களையும் இந்த வீட்டு வேலையே வாங்குறது தான் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய வேலையாக வந்து இருந்துட்டு இருந்தது. ஸோ இவர் வந்து கெமிக்கிட்டு சும்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னா, பிக் பாஸ் சொல்லிட்டார்ல, இப்பயும் வந்து கேட்க மாட்டேன்னு தான் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் திவ்யா அவர்கள் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க வெளியிலிருந்து. என்ன திவ்யா குளிச்சுட்டு வந்துடுறீங்களா, குளிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுறீங்களா அப்படின்னா, நான் குளிச்சுட்டு வருவேன், குளிக்காமல் வருவேன், நான் சோப்பு போட்டு குளிப்பேன், குளிக்காமல் கூட வருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா அவர்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே நீங்கள் எப்படின்னா வாங்க, ஆனால் ஒர்க் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, அப்படிங்களா சரிங்க ஓகேங்க நான் பண்ணுறேன் வாங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ஒரு ஆட்டிடியூடோடு வந்து போயிட்டு இருக்காங்க திவ்யா அவர்கள். அப்புறம் கிச்சனுக்குள்ளார போயிட்டு அப்புறம் சிட்டுங்களா எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தர்றாங்க. ஏங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தாங்க வேலை, நீங்கள் மட்டும் தாங்க சமைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, நீங்கள் கரெக்டாக இருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணி பார்த்தேன் அப்படின்னு சொல்லி திவ்யா வந்து சொல்கிறாங்க. ஏங்க நான் எப்பயுமே கரெக்டாக தானங்க இருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க நம்மளுடைய விக்ரம் அவர்கள். ஸோ அதுக்கப்புறம் இந்த பப்பாளி கட் பண்ணி ரொம்ப நேரம் வெயிட்டிங்லேயே வந்து இருந்துட்டுருக்கு. ஸோ அதனால் முதல்ல இதை கவுண்ட் பண்ணி கரெக்டாக எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துருங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு திவ்யா அவர்கள் வந்து இருங்க ஃபஸ்ட்டு நான் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் பிரித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நம்மளுடைய விக்ரம் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, இங்கே பாருங்கள் நான் தாங்க மேற்பார்வையாளர், நான் சொல்கிறத தானங்க நீங்கள் கேட்கணும், நீங்கள் சொல்கிறத நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லைங்க, அதனால் இதை ஃபஸ்ட்டு என்னவோ பண்ணுங்க, அதுக்கப்புறம் அதெல்லாம் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி விக்ரம் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வருது. எஃப்ஜே அவர்கள் வந்து கன்ஃபெஷன் ரூமுக்குள்ளார வந்து போயிருக்காப்புல. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அவர்கள், என்ன நீங்கள் சாட்டர்டே எபிசோட்னா மட்டும் அப்படியே பயங்கரமாக கலகலப்பாக வந்து இருக்கீங்க, ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிறீங்க, க்ரூமிங்காக வந்திருக்கீங்க, ஆனால் மற்ற நாட்கள்லாம் ஏன் இப்படி இருக்கீங்க, ஆஃப் டேவோ இல்லை ஆன் டேவோ என்ன டேவோ ஆனாலும் நீங்கள் வந்து ப்ரெசன்டபுளாக இருங்க அப்படின்னு சொல்லி எஃப்ஜே அவர்கள்கிட்ட சொல்லி வச்சுருப்பாங்க. ஸோ உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாரும் வெளியே வந்து அசம்பிள் ஆகுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. எல்லாரும் போய் வெளியே வந்து அசம்பிள் ஆகுவாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய சம்பவமே நடக்குது. பிரஜன் அவர்களை எந்திரிச்சு நின்று, நான் ஒரு பெரிய வார்னிங் வந்து நம்ம விக்ரம் அவர்களுக்கு வந்து கொடுக்குறேன், எப்போ பார்த்தாலும் இவங்க வந்து கப்புலாக இருக்காங்க கப்புலாக இருக்காங்க, அவங்க பூண்டு தோலை போட்டால் கூட என்னையே வந்து கூப்பிட்டு அண்ணே பிரஜன் அண்ணே அப்படின்னுலாம் வந்து சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் அமித் அவர்கள் வந்து பாட்டு பாடினாங்கல்ல, அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல் பண்ணுறீங்களாண்ணே அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. உனக்கு அவ்வளோ ஃபீலிங்காக இருந்தால், அவ்வளோ கேரிங்காக இருந்தால் 2 நிமிஷம் நான் வந்து பர்மிஷன் கேட்குறேன், கதவை திறக்க சொல்கிறேன், போயிட்டு உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வா, நான் பர்மிஷன் கேட்டு வாங்கி தரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. உடனே விக்கல்ஸ் விக்ரம் அப்படியாங்கண்ணே வாங்கி கொடுங்கண்ணே வாங்கி கொடுங்கண்ணே, எனக்கும் ஆசையாக இருக்குண்ணே, எங்கள் ஒய்ஃபை கூப்பிட்டு வரேனே வாங்கி கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ரியாக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாப்புல. உடனே பிரச்சனை அவர்கள் எதுக்கு இப்போ வாய்ஸ் ஏற்றுற, கொஞ்சம் பொறுமையா கொஞ்சம் பொறுமையா அப்படின்றாப்புல. ஆண்ணே சரி வாங்கி கொடுங்கண்ணே, ஆனால் பர்மிஷன் வாங்கி தரேன்னு சொன்னீங்கண்ணே கொஞ்சம் வாங்கி கொடுங்கண்ணே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பிரஜன் அவர்கள் சேதன் நான் வரட்டும், வந்து உடனே வந்து வாங்கி கொடுக்குறேன், கண்டிப்பாக இதை பற்றி பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சாண்ட்ரா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நாங்கள் வந்து ஒன்றா கேம் விளாட்டோம், என்ன நாங்கள் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் விக்கல்ஸ் விக்ரம் ஐயோ நக்கலியா அவனுக்கு சரியான கதரை விட்டுட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. பிரஜன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இண்டிவிஜுவலாக தானே கேம் ப்ளே பண்ணுறேன், இப்போ ஒஸ்ட் பர்ஃபார்மர் கூட நான் கரெக்டாக தானே வந்து கொடுத்தேன், நான் ஏதாவது பயாஸ்டாக விளையாடுறேன்னா சொல்லுங்கள் பார்க்கலாம். எப்போ பார்த்தாலும் என்னையும் நோண்டிக்கிட்டு எமோஷ்னல்ஸாக நீங்கள் வந்து இருக்கீங்க, லவ் சாங்கை கேட்டால் என்னென்ன ஃபீலிங்கா அப்படின்னு கேட்குறது என்னது இதெல்லாம்? நான் வந்து தனியாக தானே விளையாடிட்டு இருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது என்னை தனியாக தானே நீங்கள் வந்து ட்ரீட் பண்ணணும். கப்புள்ஸ் அப்படின்னா 2 பிளேயர் ஒன்றே ஒன்றா வந்து விளையாடணும். ஆனால் நாங்கள் வந்து 2 பேரை தானே வந்து இருந்துட்டு இருக்கோம், தனித்தனியாக தானே கேம் விளையாடிட்டு இருக்கோம். இவர் என்ன எப்போ பார்த்தாலும் அதே வந்து பேசிகிட்டு இருக்காப்புல, இதுக்கப்புறம் அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பிரஜன் அவர்கள் வந்து சொல்கிறாப்புல. அதுக்கு விக்ரம் வந்து சொல்கிறாரு, அண்ணா அது உங்களோட பெர்ஸ்பெக்டிவ், நான் பேசுவேன், எனக்கு அப்படி தான் தோணுது, நீங்கள் எல்லா கேமே கப்புல தான் விளையாடுறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம விக்ரம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காப்புல. உடனே சாண்ட்ரா அவர்கள் என்ன நாங்கள் கப்புலாக கேம் விளையாடிட்டோம் சொல்லு பார்க்கலாம், எந்த கேம் விளையாடணும் அப்படின்னா எல்லா கேமும் தான் அந்த மாதிரி விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு வந்து பதிலடி வந்து கொடுத்துட்டே இருக்காரு. அவருடைய பாடி லாங்குவேஜில் வேறு வந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஆனால் அந்த பாடி லாங்குவேஜ் வந்து பார்வதி கிட்ட யூஸ் பண்ணும்போது வேற மாதிரி வந்து இருக்குது, ஆனால் இவங்க கிட்ட யூஸ் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் ரொம்ப டோன் டவுனாக வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லணும். ஏன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், பார்வதி கிட்ட எப்படி பண்ணுவார் அப்படின்னு சொல்லி இவங்க கிட்ட எப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு பாருங்கள். ஸோ இப்படியெல்லாம் வந்து பேசி முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் எப்ஜி அவர்கள் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் இவங்க வந்து கப்புள்ஸ் எல்லாம் கிடையாது, தனித்தனி பிளேயர்ஸ் தான். ஸோ அப்படி நீங்கள் ட்ரீட் பண்ணுங்கள், இதுக்கப்புறம் வந்து அவங்க கப்புள்ஸ் அப்படின்ற மாதிரி பேசுகிறவெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்ஜி அவர்கள் வந்து சொல்கிறாப்புல. ஸோ அதுக்கப்புறம் கூட்டம் கலையுது. அதுக்கப்புறம் நம்ம பிரஜன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பகிரங்கமான ஒரு எச்சரிக்கை வந்து கொடுக்குறாப்புல. அது என்ன அப்படின்னா கொலை மிரட்டல் லிட்ரலாக சொல்லப்போனால் ஓகேங்களா. அதாவது இதுக்கப்புறம் நான் உன்னோட விஷயத்தில் வந்து தலையிட மாட்டேன், அதே போல் நீயும் என்னோட விஷயத்தில் வந்து தலையிடக்கூடாது சரியா, அப்படி நீ தலையிட்ட அப்படின்னா நான் வந்து உன்னை காலி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி இருந்து சொல்கிறாப்புல. நான் என் பாட்டுக்கு வந்து போயிட்டு இருக்கேன், சும்மா வந்து என்னை நோண்டிக்கிட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்து இடிக்கணும் அப்படின்னு நினச்சா நான் வண்டி கிண்டிலாம் உடச்சு விட்ருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. சாண்ட்ராவுடைய எவில் சவுண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேட்குது ஸ்மைலாக, ஓகேவா. ஸோ இந்த பிரச்சனை இப்படி வந்து முடியுது. அடுத்ததான் ஆக்டர் கவின் அவர்கள் வந்து உள்ளர வராப்புல அவருடைய படத்துடைய ப்ரொமோஷனுக்காக. ஸோ அந்த படத்துடைய ப்ரொமோஷன் எல்லாம் முடிஞ்சு போகும்போது பிக் பாஸ் அவர்கள் ஒரு டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கொடுத்துருக்காப்புல. அந்த டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எவிக்ஷனுக்கெல்லாம் ஒரு கார்டு வந்து எடுத்துகிட்டு வருவார் இல்லையா விஜய் சேதுபதி, அப்படிப்பட்ட ஒரு கார்டை வந்து வச்சிருக்காப்புல. இது ஆக்சுவலாக நான் பிரித்து வந்து சொல்ல போகிறதில்ல, மேபி இது வந்து மிட்வீக் எவிக்ஷனாக கூட வந்து இருக்கலாம். ஸோ நான் போனதுக்கப்புறம் நீங்களே பிரித்து வந்து பாருங்கள், அதுக்கப்புறம் யார் அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஒரு வெடியை போட்டு போகிறாப்புல. பிக் பாஸ் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா இப்படிப்பட்ட சம்பவங்களை இன்றைக்கி மட்டும் ஏகப்பட்ட தடவை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பின்னாடி கொஞ்சம் பார்க்கலாம். ஸோ உடனே கவின் அவர்களை எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா வழியை அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. இந்த வாரத்தில் 13 பேர் வந்து நாமினேஷன். எல்லாருக்கும் பக்கு பக்குன்னு வந்து இருக்குது. எல்லாரும் லிவிங் ஏரியாவுக்கு வந்து உட்காந்துட்டாங்க. பார்த்தா மூஞ்சி கிஞ்செல்லாம் ஒரு மாதிரி வெளிரி போய் வந்திருக்கு. குறிப்பாக நம்ம பார்வதிலாம் இருக்காங்களே, அவங்கெல்லாம் வந்து லிட்ரலாக ஒரு நானாக தான் இருக்கும், கண்டிப்பாக நானாக தான் இருப்பேன் அப்படின்றதுல அவங்க ரொம்ப குறியாக வந்து இருந்துட்டுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் அவர்கள் பயங்கரமான ஒரு ஒரு ஷாக்கிங்கெல்லாம் வந்து கொடுக்குறாப்புல. எப்படி கொடுக்குறாரு அப்படின்னா, இப்போது மிட்வீக் எவிக்ஷன் வந்து நடைபெறும், அதில் இருக்கிறது யாரோ ஸோ அவங்க வந்து இமீடியட்டாக ரெடியாகி வெளியே வந்துக்கிட்டே வந்திருக்கணும். இன்கேஸ் 2 பொட்டி இருக்குது அப்படின்னா அதெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு அனுப்புகிற மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் கிளம்பி வந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் வெட்டி மேலே வெட்டியாக வந்து போட்டுட்ருக்காங்க. ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸ்க்கும் திக்கு டக்கு திக்கு டக்கு அப்படின்னு சொல்லி இருந்துகிட்ருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எஃப்ஜே அவர்கள் வந்து ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க. ஓப்பன் பண்ணால் ப்ராங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டை வந்து வச்சிருக்காப்புல. ஸோ அதில் பிஏ மட்டும் பார்த்துருக்காங்க நம்ம பார்வதி, பிஆர் அப்படின்றத. ஆனால் பிஆர் அப்படின்றத பார்த்துட்டு எப்படி இவங்க பார்வதி அப்படின்னு சொல்லி படித்தாங்கன்னு எனக்கு வந்து தெரியல. என்னதான் எனக்கு தான் வந்துருச்சு எனக்கு தான் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பக்கு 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 பக்குன்னு என் இதயமெல்லாம் வெடிஞ்சு வெளியே வந்துடுற மாதிரி வந்துருந்தது அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்லும்போது அதுக்கு பிக் பாஸ் வந்து சொல்கிறாங்க, உங்களெல்லாம் நாங்கள் ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது அப்படி தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி செம்மையாக வந்து கலாய்ச்சிருப்பாப்புல. ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸ்க்கும் மூஞ்சி கிஞ்செல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு சொல்லப்போனால். ஓ my God, என்னடா இது அப்படின்ற லெவலுக்கு. ஸோ அப்படி ஒரு சம்பவத்தை வந்து நம்ம பிக் பாஸ் அவர்கள் வந்து பண்ணிட்டாப்புல. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து போயிட்டே இருக்கும்போது இன்னொரு பக்கம் இன்னொரு பிரச்சனை வந்து ஆரம்பிக்குது. குறிப்பாக வந்து நம்ம சாண்ட்ரா அவர்கள் மட்டும் யூனிஃபார்ம் வந்து போட்டுட்ருக்காங்க. It's mean ஜெயிலோடைய யூனிஃபார்ம். ஆனால் நம்மளுடைய திவ்யா அவர்கள் வந்து போடல. திடீர்னு பிக் பாஸ் அவர்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க, யூனிஃபார்ம் போடுங்க அப்படின்னு சொல்லி. சார் அவர் வந்து என்கிட்ட சொல்லல சார் விக்ரம், அதனால் நான் போடல சார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை போடுங்க அப்படின்னு வந்து பிக் பாஸ் அவர்கள் சொன்னதும் போய் போட்டு வரதுக்காக போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் சாப்பிட்றதுக்கு வந்துட்டாங்க. மதியம் எல்லாருக்கும் சாப்பாடு வந்து பரிமாறிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேட்டரியை மாற்ற சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் வந்து வருது பிக் பாஸ் கிட்டேருந்து. ஸோ அப்போ யாராவது எடுத்துகிட்டு வந்தால் மாற்றுங்களேன்டா, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி திவ்யா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு டோனில் வந்து பேசுகிறாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து சொல்கிறதுக்கான காரணங்கள் வந்து இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து சமைச்சிட்டு இருக்காங்க, காலையிலேருந்து 2 பேர் தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுலேயும் சாண்ட்ரா அவர்கள் தான் பாதியில் தான் வந்து ஜாயின் ஆனாங்க. பட் திவ்யா மட்டும்தான் முழுமையாக வந்து காலிலேருந்து வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு டென்ஷன் வந்து நிஜமாகவே அவங்களுக்கு வந்து இருந்தது. அது யாரானாலும் இருக்கும். ஆல்ரெடி ஜெயிலுக்கு போகணும், எல்லா வேலைகளும் பார்க்கணும் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து உருவாக்கியிருக்கும். ஸோ அதனால் பேட்டரி எடுத்துகிட்டு வந்து மாற்றுங்களாண்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ வியானா அடுத்த கட்டமாக பேட்டரி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கமருதீனை மாற்ற சொல்கிறாங்க. கமருதீனை எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுறாப்புல. ஆனால் என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, அப்படிலாம் மாற்றக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே கமருதீன் அமைதியாயிடுறாரு. வியானா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரி விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய எப்ஜி வந்து மாற்றுறதெல்லாம் மாற்றிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல தொலைவாக இருந்து, ஓகேங்களா. ஆனால் வேணா விடுங்க அப்படிங்கிற மாதிரி வியானா தான் வந்து போயிருப்பாங்க. பேட்டரி மாற்றாததும் தெரில, மாற்றுறதும் தெரில திவ்யாவுக்கு. அட்லீஸ்ட் அவங்களுக்கு சொல்லியிருந்தாவது அவங்க வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருப்பாங்க. மேபி நீங்கள் வந்து யோசிக்கலாம், இல்லை இல்லை அவங்களுக்கு வந்து கேட்டிருக்கோம், அவங்க ஏன் கேட்காம இருந்தாங்க, அங்கே தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து யோசிக்கலாம். அவங்க மேபி பிஸியாக சாப்பாடு போட்டுனதுனால ஸோ மாற்றிருப்பான் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தோடு வந்து இருந்துட்டாங்க. மறுபடியும் பிக் பாஸ் அவர்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு செம்ம காண்டாயிடுச்சு, ஓகேவா. இந்த காண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வியானா வந்து எல்லாருக்கும் ஒரு டீஸ்பூன் வந்து நெய் கொடுக்க சொல்லியிருக்காரு நம்மளுடைய கேப்டன் அப்படின்னு வந்து சொன்னோன்னே, அப்படிங்களா, அப்போ உங்களுக்கு மட்டும் 2 டீஸ்பூனா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்பயே அந்த டேபிள் ஸ்பூன் இருக்கு இல்லையா, அதை தூக்கி வந்து விசாட்டுறாங்க. அது போய் சிங்கில் போய் விழுது. ஓகே, அதுக்கப்புறம் நெய் வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வியானாவுடைய தட்டில் டங்குன்னு ஒரு தட்டு தட்டுறாங்க. ஆக்சுவலாக அது வந்து வாண்டடாக தட்டில், அவங்க கோவத்தில் உண்மையாகவே கோவத்தில் தான் வந்து தட்டினாங்க. ஆனால் வியானா மேலே கோவம் கிடையாது. உடனே வியானா வந்து கேட்குறாங்க, அக்கா கொஞ்சம் பொறுமையாக தட்டுங்க, என்ன இவ்வளோ கோவமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, ஏம்மா எங்கள் வீட்டில் இப்படி தாம்மா தட்டுவாங்க, நெய்யை வேறு எப்படி வந்து தட்டுறது, இப்படி தட்டினா தான் விழும் அப்படிங்கிற மாதிரி வந்து திவ்யா கணேஷ் வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்மையாக மழுப்புனாங்க. உடனே பக்கம் இருக்கக்கூடிய சபரிநாதன் இருக்கார் இல்லையா, அவருடைய பிளேட்டுக்கு வந்து நெய்யை வந்து போடுறதுக்கு போகிறாங்க. சும்மா இப்படின்றாங்க, தட்டவெல்லாம் இல்லை, சும்மா அப்படின்னு உடனே நெய் போய் கீழே விழுந்துருச்சு. உடனே அதை வந்து சமாளிஃபிகேஷன்லாம் பண்ணி பயங்கரமாக சமாளிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வியானா போயிட்டு கேப்டன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, கனியாக்கா கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பண்ணாங்க, சிங்கில் வந்து ஸ்பூனை தூக்கி போட்டாங்க, அதுக்கப்புறம் நெய் இப்படி வந்து டங்குன்னு வந்து தட்டினாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் திவ்யாவுக்கு செம்மையாக கோவம் வந்துச்சுன்னா, இந்த விஷயத்துக்கெல்லாம் வந்து கேட்குறாங்களே அப்படின்ற ஒரு கோவம் வந்து வருது. திவ்யா வந்து வெளியே வந்துட்டு இருக்காங்க. அப்பயே வியானா கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பண்ணலாமா, இதெல்லாம் கேட்கலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வியானாவை பிடிச்சி திட்டுறாங்க. கனியும் அங்கே தான் வந்திருக்காங்க, கேப்டன் ஆகிய நம்மளுடைய அப்ஜி அவர்களும் அங்கே தான் வந்திருக்காங்க. பட் அப்போ வியானா வந்து சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் வந்து ரொம்ப ஹார்ஷாக தான் வந்து போட்டீங்க, சும்மா பண்ணாவே வந்து விழுந்துடும் நெய், ஆனால் நீங்கள் அப்படி பண்ண கிடையாது, அமித் கூட வந்து என்ன அவங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லி வியானா சொன்னதும் பயங்கர காண்டாயிடுச்சு திவ்யாவுக்கு. என்னடா ஒரு சாதாரணமான ஒரு விஷயமா தான் வந்து இருக்குது, இதை போய் வந்து இவ்வளோ பெருசாக வந்து பண்ணுறாங்க, இப்படியெல்லாம் பேசுவாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ளே வந்துருச்சு. உடனே சாண்ட்ராவுக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு, சப்பா தட்டில் தானே போட்ட நெய், அவன் மூஞ்சிலையா போட்டேன், சிங்கில் தானே போட்டேன் ஸ்பூனை, அவன் தலையிலையா போட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி பஸ்ட் அவுட் ஆகி அவங்க பாட்டுக்கு வந்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பயங்கரமாக அழுதாங்க ஆக்சுவலாக சொல்லப்போனால். ஓகே, அது எபிசோடில் வந்துச்சான்னு நான் சரியாக கவனிக்கல, பட் பயங்கரமாக அழுதுட்டாங்க, வெண்ட் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ அப்போ வந்து பார்வதி கிட்ட சில விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் கழித்து சாப்பிட்டுட்டே வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இப்படியெல்லாம் நடக்குது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனை தொடர்ந்து நம்ம விக்கல்ஸ் வந்து இருக்கார் இல்லையா, அவர் ஒரு 2-3 தடவை வந்து பார்த்திங்கன்னா திவ்யா வந்து கூப்பிட்டாப்புல. ஆனால் திவ்யா வந்து பொறுமையாக அழுதுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அவங்க வரல.
ஏன்னா விக்ரமுக்கு வந்து வேலை வாங்கணும், ஓகே. ஆனால் விக்ரம் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவ்யாவை மட்டும் தான் கூப்பிட்றாங்க, சாண்ட்ராவை வந்து கூப்பிடல, புரியுதுங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவ்யா வந்து வர மறுக்கிறாங்க. இருங்க நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்ல, ஏன் இப்படி பண்ணிட்டுருக்கீங்க, நான் வெண்ட் அவுட் ஆகிட்டு இருக்கேன், சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது எதுக்காக இப்படி கூட்டுக்கிட்டே வந்திருக்கீங்க, இது ரொம்ப டார்ச்சராக வந்து இருக்குது, இது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி திவ்யாவும் வந்து சொல்கிறாங்க, பார்வதியும் வந்து சொல்கிறாங்க, இது ரொம்ப டீசெண்டாகலாம் ஒன்றும் கிடையாது, ரொம்ப மோசமாக வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி. பட் விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா அதை கேட்கல. எனக்கெல்லாம் தெரியாதுங்க, எனக்கு வந்து டைம் உங்களுக்கு வந்து நிறைய கொடுத்துட்டேன், ஓகேங்களா. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தான் ஆகணும். எனக்கு வந்து பிக் பாஸ் வந்து சொல்லியிருக்காப்புல, இதனால் என்ன வேணால் ஆகட்டும், நான் வந்து பார்த்துக்கிறேன், நான் இங்கே தான் உட்காருவேன் அப்படின்னு சொல்லி உட்காந்து பாட்டெல்லாம் பாட ஆரம்பிச்சிட்டாரு. எஃப்ஜே அந்த லாஸ்ட்டில் பாடிட்டுருப்பார், இவர் இங்கே வந்து பாடிட்டுருப்பார். ஸோ ஒரு கட்டத்தில் திவ்யா, அதுக்கப்புறம் பிரஜன், இவங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி மிங்கிள் ஆகிட்டாங்க. சொல்லப்போனால் ஒரு பாட்டு பாடும்போது எல்லாருமே சேர்ந்து பாடிட்டாங்க ஆக்சுவலாக. ஆனாலே அந்த கோவத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே மறுபடியும் கேரி ஓவர் பண்ணி, முடியவே முடியாது, நான் வரவே மாட்டேன், நீங்கள் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் நீங்கள் திரும்ப திரும்ப வந்து டென்ஷன் ஆக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு ட்ராமா வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் விக்ரம் வந்து ஒரு மாதிரி சலிச்சு போய், போங்கடாடே, நீங்கள் செஞ்சால் செய்யுங்க, செய்யலாம் விடுங்க, இவங்க எப்படி இந்த இருக்கிற கோவத்தில் வந்து சாப்பாடு செய்வாங்களா அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருந்தோம். ஐயா பிக் பாஸ் ஐயா, நீங்கள் பர்கரை கொடுத்து காப்பாற்றிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கடைசியாக சொல்லியிருப்பார். ஏன்னா ஒட்டுமொத்த பேருக்கும் பர்கர் வந்து வந்திருக்கும், ஓகேவா. ஆனால் என்னை இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு தரோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாப்புல பிக் பாஸு. ஸோ இதில் இந்த பசங்க இருக்கானுங்க பாருங்கள், நிஜமாகவே சொல்கிறேன், ரொம்ப ஒஸ்ட்டு. இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னா ஏதாவது பாட்டு பாடலாம், இல்லை ஏதாவது ஒரு டான்ஸ் ஆடி காட்டலாம். எவ்வளோ கலைஞர்கள் வந்து அந்த இடத்துல வந்து இருக்காங்க, ஒரு ஆக்டிங் பண்ணி காமிச்சிருக்கலாம். இவங்க கெஞ்சிட்டு இருக்காங்க, ப்ளீஸ் சார் பர்கரை கொடுங்க சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு சொல்லி. அது ஒரு பாட்டுன்னு நீங்கள் சொல்லாங்க, ஆனால் அதுக்குன்னு அந்த பாட்டாக பாடுறது அவர் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். இம்ப்ரெசிவாக ஏதோ ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார்னு பாட்டு கேட்டுட்ருக்காங்க. சரி, இந்த திவ்யாவும் சாண்ட்ராவும் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளை வந்து மறந்துட்டாங்க, நம்ம இருக்கிறதும் தெரில இல்லாததும் தெரில, அக்கா நம்ம வாங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா கார்டன் ஏரியாவெல்லாம் வந்து சுற்றிட்டு இருக்காங்க. அப்புறம் ஸ்மோக்கிங் ஏரியாவில் போய் ஒளிஞ்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒளிய போகும்போது தான் நம்ம பிரஜன் அவர்கள் வந்து கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்து உள்ளார வந்து விட்டாங்க. ஆனாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வராமல் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பிக் பாஸ் அவர்கள் வந்து கூப்பிட்றாங்க, கூப்பிட்டதுக்கப்புறம் வராங்க. ஸோ அதுக்கப்புறம் விக்கல்ஸ் வந்து சொல்கிறாப்புல, சார் பிக் பாஸ் சார், நான் கூட இவங்களெல்லாம் ஏதோ டார்ச்சர் பண்ணுற விதத்தில் வந்து டார்ச்சர் பண்ணோன்னா கண்டிப்பாக வேலை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சேன். அதனால் டின்னர் என்ன ஆகுமோ அப்படின்ற மாதிரி வந்து இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் பர்கர் கொடுத்துட்டீங்க, இவங்களை இந்த வேலையெல்லாம் செய்ய விடாமல் நான் வந்து தூங்கவே மாட்டேன், அவங்களையும் தூங்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சபதமெல்லாம் எடுத்திருக்காப்புல விக்ரம் அவர்கள். ஸோ பார்ப்போம் அந்த வேலைகளை அவர் வாங்கிட்டாரா, திவ்யா அவர்கள் வந்து செஞ்சுட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஓகே கைஸ், இன்னைக்கான எபிசோடில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவறு செய்யுங்க. Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.